நாட்டில் ஏற்பட்டிருக்கின்ற புயல், மழை, வெள்ளப்பெருக்கு அனர்த்தம் சுமார் ஏழு பில்லியனை சொத்துக்களாக அளித்திருக்கின்றது. ஒன்று தசம் ஐந்து மில்லியனுக்கு மேற்பட்ட மக்கள் இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். பல உலக நாடுகளிடமிருந்து பல்வேறு உதவிகள் இலங்கைக்கு கிடைத்த வண்ணம் இருக்கின்றது. பல வெளிநாட்டு இராணுவங்கள் இலங்கைக்கு வந்து பல்வேறு உதவிகளை மேற்கொள்ளுகின்றார்கள். புடினுடைய இந்திய வருகையின் பின்னர் மேற்குலக இந்திய அரசியலில் ஏற்பட்டிருக்கின்ற மாற்றம் இந்தியா மீதான ஒரு கவன குவிப்பு என்பன பல்வேறு ரீதியில் தாக்கம் செலுத்துகின்றது. அமெரிக்காவினுடைய இராணுவ விமானம் பலாலிக்கு வந்திருப்பது என்பதும் இங்கு ஒரு வித்தியாசமான விடயத்தை வெளிப்படுத்துகின்றதா? இந்தியாவை கடந்து இலங்கைக்குள் அமெரிக்கா தலையீடு செய்ய விரும்புகின்றதா போன்ற செய்திகளும் இதன் பின்னால் பேசப்படுகின்றது. அரசாங்கம் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்தாலும் உடனடியாக இந்த அனர்த்தத்திலிருந்து மீள முடியுமா? மீள்வதற்கான துரித நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படுகின்றதா? விவசாய சுற்றுலா பாதிப்புகளிலிருந்து மீள்வது என்பது உடனடியாக உட்கட்டமைப்பு வசதிகளை மேற்கொள்வது எந்தளவு தூரம் சாத்தியமானது? மீண்டும் இலங்கை ஒரு வளமைக்கு திரும்புகின்ற காலப்பகுதிக்குள் கிடைக்கின்ற நிவாரணப் பொருட்கள் போதுமானதா? மரக்கறிகளுக்கு இருக்கின்ற விலைகளை அரசாங்கத்தினால் கட்டுப்படுத்த முடியுமா? அது சார்ந்த இறக்குமதிகள் தொடர்பில் உடனடி நடவடிக்கைகளை அரசாங்கம் மேற்கொள்ளுகின்றதா? இந்த சூழல் இவ்வாறான ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றது. அரசியல் என்று பார்க்கின்ற பொழுது பிணங்கள் மீது அரசியல் செய்வது என்பது இலங்கைக்கோ இலங்கையில் இருக்கின்ற அரசியல் கட்சிகளுக்கோ ஏன் வெளிநாட்டு முகவர்களுக்கோ இது புதிய விடயம் அல்ல. இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. இலங்கையில் ஒரு மிகப்பெரிய அனர்த்தம் ஏற்பட்டிருக்கின்றது. கடந்த இரண்டு தசாப்தங்களை நாங்கள் எடுத்து பார்ப்போமானால் சுனாமி, முள்ளிவாய்க்கால் பேரவலம், அதன் பின்னர் ஈஸ்டர் அட்டாக், அதன் பின்னர் நாடு திவாலடைந்த நிலைமை, அதனைத் தொடர்ந்து தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற இந்த மிகப்பெரிய புயல், வெள்ளம், அதனால் ஏற்படுகின்ற அனர்த்தம் என்பது நாட்டினுடைய பொருளாதாரத்திலும் மக்களுடைய இயல்பு வாழ்க்கையிலும் அடுத்த அரசாங்கம் எடுக்க வேண்டிய முக்கிய தீர்மானங்களிலும் மிகப்பெரிய செல்வாக்கு செலுத்துகின்ற விடயமாக மாறியிருக்கின்றது. மாறி வருகின்ற இந்த புவிசார் ஒழுங்கில் இலங்கை மீது எந்தளவு தூரம் நேசக்கரம் நீட்ட முடியும் என்ற அடிப்படையில் உலக நாடுகள் பல்வேறு உதவிகளை வழங்குகின்றது. இஸ்ரேல் கூட தன்னுடைய உதவி பொருட்களை இலங்கைக்கு வழங்கியிருக்கின்றது. சீனா வழங்குகின்றது, இந்தியா வழங்குகின்றது, அமெரிக்கா வழங்குகின்றது, பாகிஸ்தான் வழங்குகின்றது. இந்த உதவி பொருட்களுக்கு ஈடாக இலங்கை இந்த நாடுகளுக்கு என்ன செய்ய போகின்றது? இலங்கை எந்த நாட்டின் பக்கம் நிற்கப் போகின்றது? எல்லா நாடுகளையும் அரவணைத்து கொண்டு செல்லக்கூடிய ஒரு நிலைமையில் இலங்கையினுடைய வெளிவிவகார கொள்கை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றதா? குறிப்பாக இந்திய விமானங்கள் அல்லது இந்திய ஹெலிகாப்டர்கள் இலங்கைக்கு வருகின்ற பொழுது கட்டநாயக்காவை நோக்கி செல்கின்றது அல்லது அதனுடைய உதவித்தொகைகள் திருகோணமலையை நோக்கி செல்கின்றது. எனினும் அமெரிக்காவினுடைய விமானம் பலாலிக்கு வந்து தன்னுடைய உதவிகளை செய்திருக்கின்றார்கள். இது வெளிப்படுத்துகின்ற விடயம் என்ன? குறிப்பாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் இந்தியாவுக்கு வருகை தந்ததனுடைய ஒரு செய்தியாகத்தான் அமெரிக்க விமானங்கள் பலாலிக்கு வருகை தந்ததை பார்க்க வேண்டியிருக்கின்றதா போன்ற கேள்வி எழுகின்றது. அதே நேரம் வீடுகளை இழந்தோர், உட்கட்டமைப்புகள் இழந்து இன்னும் ஒரு இயல்பு வாழ்க்கை அல்லது ஒரு சாராத அல்லது ஒரு சாதாரண நிலைமைக்கு திரும்ப முடியாமல் மீண்டும் மின்னல், வெள்ளம், மழை போன்ற அனர்த்தங்கள் எதிர்நோக்கப்படும் என்று தற்பொழுது கூறப்படுகின்றது. கிறிஸ்துமஸ் வருகின்றது, புதிய வருடப்பிறப்பு வருகின்றது. ஆகவே இந்த காலப்பகுதியினுள் வெளிநாட்டிலிருந்து நிவாரணங்கள் கிடைத்தாலும் மக்கள் தன்னார்வ பல்வேறு உதவிகளை மேற்கொண்டாலும் இந்த உதவிகள் போதுமானதாக இருக்குமா? தற்பொழுது இருக்கின்ற முகாம்களினுடைய சுகாதார நடவடிக்கைகள், அங்கு ஏற்படக்கூடிய எதிர்கால நோய் திட்டங்கள் தொடர்பில் சரியான தடுப்பு செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றதா? மீண்டும் இந்த அனர்த்தம் முழுமையாக மீண்டெழும் வரை இந்த உதவி திட்டங்கள் போதுமானதா என்ற கேள்வி எழுகின்றது. விவசாயம் என்பது மிகப்பெரிய அளவில் பாதிப்படைந்திருக்கின்றது. அது பயிர்களாக இருக்கலாம், நெல்லாக இருக்கலாம். ஆகவே அதற்கு இறக்குமதி செய்ய போகின்றார்களா அல்லது அதனை மீண்டும் உற்பத்தி செய்வதற்கான செயல்முறை என்பது ஒரு இராணுவ துரித நடவடிக்கையாக அரசாங்கம் மேற்கொள்ளுகின்றதா? விவசாயிகளுக்கான ஊக்குவிப்பு என்பது தற்பொழுது அரசாங்கம் எடுத்திருக்கின்ற முக்கியமான நடவடிக்கைகள் ஒன்றாக கூறப்பட்டாலும் நடைமுறையில் அது எந்தளவு தூரம் செயற்பாட்டு ரீதியில் இருக்கின்றது என்பது இங்கிருக்கின்ற பிரதானமான கேள்வியாக இருக்கின்றது. பல்வேறு நாடுகளிலிருந்து உதவி கோரப்படுகின்றது. புலம்பெயர் நாட்டு இலங்கையர், அதாவது புலம்பெயர்ந்து வாழ்கின்ற இலங்கையர்களிடமிருந்து அரசாங்கம் உதவிகளை கோருகின்றது.
பல்வேறு கிராமங்களிலிருந்து கூட நிதிகள் திரட்டப்பட்டு உதவிகள் செய்யப்படுகின்றது. இந்த உதவிகளிலும் முறைகேடுகள் இடம்பெறுகின்றது. ஏனெனில் ஒவ்வொருத்தரும் இந்த நிதிகளை திரட்டுகின்ற பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தொடர்பிலெல்லாம் அரசாங்கங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றன. பல்வேறு அமைப்புகள் பல்வேறு விடயங்களை சுட்டி காட்டுகின்றன. எனினும் அரசாங்கத்திற்கு மிகப்பெரிய ஒரு உதவித்தொகை கிடைக்கின்றது, மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு உதவித்தொகை கிடைக்கின்றது. குறிப்பாக யாழ்ப்பாணத்தில் மட்டும் உதவிகளை பெற்றுக்கொள்கின்றவர்கள் மீது அல்லது பதினாலாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் உண்மையாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்களா என்ற கேள்வியினை பல்வேறு தரப்பினர் சமூக ஊடகங்களில் வெளிப்படுத்துகின்றார்கள். மழை வெள்ளம் ஒன்று ஏற்படுகின்ற பொழுது குறிப்பாக ஒரு வீட்டினுள் அவர்கள் வெள்ளத்தை சந்தித்திருக்கின்றார்கள் அல்லது மழையினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்றால் அவர்களுக்கு இருபத்தையாயிரம் போதுமான ஒன்றா என்ற கேள்வியை எழுப்ப வேண்டியிருக்கின்றது. குறிப்பாக தற்பொழுது கூலிக்கு மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பணம் செலவிடப்படுகின்றது. ஆகவே ஒரு மல்ல மழை வெள்ளத்தினால் பாதிக்கப்படுகின்ற பொழுது அவர்களுடைய கூரை சரிபார்க்கப்பட வேண்டியிருக்கும், வெள்ளத்தினால் வந்த கழிவுகள் அகற்றப்பட வேண்டும், மீண்டும் நுழம்பு போன்ற எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படாத வண்ணம் அவர்களுடைய அந்த வீட்டு வளவு என்பது துப்புரவாக இருக்க வேண்டும். இதற்கு எடுக்கின்ற மொத்த பெறுமதி என்பது இருபத்தையாயிரம் ரூபா போதுமானது ஒன்றா என்ற கேள்வியும் இருக்கின்றது. அரசாங்கம் நிவாரணங்களை வழங்குகின்ற பொழுது ஏன் இந்த நிவாரணங்களுக்கு இந்த அளவு தூரம் எதிர்ப்பை வெளிப்படுத்துகின்றார்கள்? யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள் அனைவருக்கும் வீடுகள் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றதா என்ற கேள்வி இருக்கின்றது. ஆனால் ஒரு பொருத்து வீட்டு திட்டம் என்ற ஒரு தி வீட்டு திட்டம் ஒன்று வருகின்ற பொழுது அதனை எதிர்த்தவர்களும் இங்கிருக்கின்ற தமிழர்களாக இருக்கின்றார்கள். தற்பொழுதும் இந்த உதவி கிடைக்கக்கூடாது அல்லது இந்த உதவியினை அவர்கள் பொய்களை கூறி பெற்றுக்கொள்கின்றார்கள் என்ற விமர்சனத்தையும் முன்வைக்கின்றார்கள். இந்த நாட்டில் எல்லா சந்தர்ப்பங்களிலும் நிவாரணங்கள் வழங்கப்படுவதில்லை. அரசாங்கம் ஒரு கொள்கை ரீதியில் மிகப்பெரிய ஒரு உதவித்தொகையினை இதுவரை காலம் இடம்பெற்ற அனர்த்தங்களின் பொழுது வழங்கப்படாத ஒரு தொகையினை அறிவித்திருக்கின்றது. இந்த அறிவித்த தொகை என்பது நடைமுறையில் செயற்பாட்டுக்கு வருமா என்பதும் இங்கிருக்கின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி. ஏனெனில் இந்தளவு ரூபா இந்தளவு பெறுமதிகளை எவ்வாறு அரசாங்கம் ஈடு செய்ய போகின்றது? நாடு திவாலடைந்து மீண்டு ஐஎம்எஃபினுடைய உதவியுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டாம் ஆண்டு தன்னுடைய கடனினை மீளச் செலுத்த ஆரம்பிக்க வேண்டும். தற்பொழுது இந்தளவு தூரம் இலங்கையின் அனைத்து மாவட்டங்களிலும் ஏதோ ஒரு வகையில் பாதிப்படைந்திருக்கின்றது. இந்த பாதிப்பிலிருந்து மீண்டு இருபத்தெட்டாம் ஆண்டு இவர்களால் மீண்டும் அந்த கடனை செலுத்த முடியுமா அல்லது அந்த கடனை ரெண்டாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் செலுத்துவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம் என்று தெரிகின்றது. அது தொடர்பில் அரசாங்கம் சில முயற்சிகளை முன்னெடுக்கக்கூடும். தங்களுக்கு ஒரு ஐந்து வருட காலம் வாய்ப்பினை சர்வதேசத்தை நோக்கி முன்வைக்கலாம். எனினும் சகல தரப்பினரும் கடன் கொடுக்கின்ற சகல தரப்பினரும் அதற்கு இணங்குவார்கள் என்பது மிகப்பெரிய ஒரு கேள்வி. அரசாங்கத்திற்கு அந்த விடயங்கள் சார்ந்து மிகப்பெரிய சவால்கள் இருக்கின்றன. அதே நேரம் உள்ளக ரீதியில் நாட்டினை வளப்படுத்துவது, உட்கட்டமைப்பை வழங்குவது, விவசாயத்தை எந்த வகையில் துரிதமாக மேற்கொள்வது, சுற்றுலா பயணிகள் மற்றும் சுற்றுலாத்துறையை எவ்வாறு விஸ்தரிக்கப் போகின்றார்கள், உட்கட்டுமானங்கள் பல அழிவடைந்திருக்கின்றன, பாலங்கள் இல்லாமல் சென்றிருக்கின்றது, சரியான குடிநீர் என்பது தற்பொழுதும் மேல் மாகாணம் உட்பட கண்டி போன்ற இடங்களுக்குள் சரியான முறையில் கிடைக்கின்றதா? அதே நேரம் ஆறுகள், நீர்த்தேக்கங்களில் ஏற்பட்டிருக்கின்ற கழிவு கலப்புகள் என்பன எவ்வாறான விடயங்களை எதிர்காலத்தில் ஏற்படுத்தப் போகின்றது? இது தொடர்பில் மருத்துவத்துறை சார்ந்து அங்கு மேற்கொள்ளப்பட வேண்டிய ஆய்வுகள் இருக்கின்றன. தற்பொழுதும் அனர்த்தம் ஒன்று ஏற்படலாம் என்ற எச்சரிக்கைகள் வேறு இருக்கின்றது. இந்த விவகாரங்களை கையாளுகின்ற பொழுது அரசியல் என்பது இவ்வாறான விடயங்கள் அனைத்துக்கும் அப்பாற்பட்ட ஒன்று. ஏனெனில் ஜேவிபி மீது தற்பொழுது விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற பொழுது பல்வேறு தரப்பினர்கள், யூடியூபர்ஸ், ஊடகங்கள் உட்பட பல்வேறு தரப்பினர் அரசாங்கம் மீது விமர்சனங்களை முன்வைக்க கூடாது, அரசாங்கம் விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்ட ஒன்று, தற்பொழுது ஏற்பட்டிருக்கின்ற அழிவுகளுக்கு கூட கடந்த கால அரசாங்கங்கள்தான் காரணம், கடந்த காலம் தவறான ஒன்றாக இருந்தது, ஆகவே அவர்கள் விமர்சனங்களை முன்வைப்பதற்கு தகுதியற்றவர்கள் போன்ற ஒரு விடயத்தை முன்வைக்கின்றது. அரசாங்கம் நல்லதாக இருக்கலாம், ஆனால் அரசாங்கத்தின் மீது எந்த விமர்சனங்களையும் முன்வைக்க முடியாது என்ற ஒரு நிலையில் ஊடகங்கள், அதனை கருத்து தெரிவிப்பவர்கள், சமூக வலைத்தளவாசிகள் தொடர்ந்தும் ஊக்குவிப்பார்கள். ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு தனி மனிதனின் அதி நிறைவேற்ற அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி இருக்கின்ற பொழுது அது சில நேரம் இந்த மக்களுக்கு எதிரான ஒரு நிலைமையினை இவர்களே வெளியே ஏற்படுத்தி கொடுப்பதாக இருக்கும். ஜனநாயகம் என்பது எப்பொழுதும் இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்க வேண்டும். எல்லோருக்கும் கருத்து தெரிவிக்கின்ற சுதந்திரம் இருக்கக்கூடிய நாடாக இலங்கை இருக்க வேண்டும். நாடு அவ்வாறு இல்லாதன் காரணமாகத்தான் பலர் கடந்த காலங்களில் கொடூர ஆட்சிகளை நடத்தினார்கள். தற்பொழுது இருக்கின்ற ஆட்சி கூட எல்லாவற்றுக்கும் மேலான ஒரு ஆட்சி என்று கூறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இல்லை. கடந்த காலங்களில் ஏற்பட்ட நிகழ்வுகளைத்தான் தற்பொழுதைய ஆட்சிகளிலும் பார்க்கின்றோம். எனினும் ஒரு எளிமை, ஊழல் குற்றச்சாட்டுக்கள் இல்லாத நடைமுறைகள் என்பன தற்பொழுதைய ஆட்சியில் சில வித்தியாசங்களை ஏற்படுத்தி இருக்கின்றன. இனவாதமற்ற ஒரு ஆட்சியாக இந்த ஆட்சி இருக்கின்றதா என்பதில் மிகப்பெரிய ஒரு கேள்வி தற்பொழுதும் இருக்கின்றது. ஜேவிபி பிணங்கள் மீது அரசியல் செய்யாத ஒரு கட்சியா என்ற கேள்வியும் எழுகின்றது. குறிப்பாக சுனாமி ஏற்படுகின்ற பொழுது ஜேவிபி ஒரு இனவாதத்தை கையில் எடுத்தது. இதே போன்று மக்கள் தன்னார்வ தொண்டுகளை மிக அதிகளவு மேற்கொண்டார்கள் சுனாமி பேரவலத்தின் பொழுது. கண்டியில் ஏற்பாடு செய்யப்பட்ட சர்வதேச கொடையாளர்களினுடைய மகநாட்டில் மூன்று பில்லியன் அந்த நேரத்தில் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு கிடைக்கவிருந்தது. எனினும் அந்த சுனாமி கட்டமைப்பு என்பது தமிழீழ விடுதலை புலிகளுடனும் இலங்கை அரசாங்கத்துடனும் இணைந்து மேற்கொள்ளப்பட்டது. அந்த கட்டமைப்புக்கு எதிராக உச்ச நீதிமன்றத்தை நாடியது ஜேவிபி. உச்ச நீதிமன்றத்தை நாடி அந்த சுனாமி கட்டமைப்பை வலுவிழக்கச் செய்தது. குறிப்பாக உதவித்தொகையாக சர்வதேச நாடுகளிடமிருந்து கிடைக்கின்ற நிதி பாராளுமன்றத்தின் கீழ்தான் நிர்வகிக்கப்பட வேண்டும். அதே நேரம் கிளிநொச்சியில் ஒரு தலைமை காரியாலயம் இருக்குமானால் அரச ஊழியர்கள் சுதந்திரமாக செயற்பட முடியாது போன்ற விடயங்கள் விடுதலை புலிகள் ஒரு தடை செய்யப்பட்ட அமைப்பாக இருந்த காரணத்தினால், குறிப்பாக சர்வதேச நாடுகளினால் இந்த அமைப்புடன் மேற்கொள்ளுகின்ற இந்த ஒப்பந்தம் ஒரு செல்லுபடியற்றதாக வேண்டும் என்று குறிப்பிட்டிருந்தார்கள். அவ்வாறான ஒரு தடை இடைக்கால உத்தரவு வழங்கியதன் அடிப்படையில் அந்த மூன்று பில்லியன் ரூபாய் கிடைக்காமல் சென்றது. அவ்வாறான ஒரு கட்டமைப்பின் மீது ஒரு இனவாத அரசியலை மேற்கொண்டு அந்த சுனாமி பேரவலத்தின் போது அரசியல் பேசியவர்கள்தான் இந்த ஜேவிபியினர். அங்கு தமிழர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், முஸ்லீம் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், சிங்களவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு உடனடியாக உதவி செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் ஜேவிபி செயற்பட்ட ஒரு கட்சி கிடையாது. தற்பொழுது பேசுபவர்கள் அதற்கு அப்பால் சென்று ஜேவிபி மீது விமர்சனங்கள் முன்வைக்க முடியாது என்ற ஒரு தோரணையில் பேசுகின்றார்கள். கடந்த கால அனர்த்தங்களின் பொழுது anura kumara dissanayake இவ்வாறான விடயங்களை நாடாளுமன்றத்தில் பேசினார், நாடாளுமன்றத்துக்கு வெளியில் பேசினார் என்பதெல்லாம் பார்க்கப்பட வேண்டும். எனினும் இந்த நாடு முகம் கொடுத்திருக்கின்ற இந்த மிகப்பெரிய அனர்த்தத்திலிருந்து வெளியேறுவதற்கு எல்லோரும் ஒன்றிணைந்து செயற்படுவது என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த அனர்த்தத்தின் போது கீழ்த்தரமான அரசியலை மேற்கொள்வது என்பது எந்த அளவு தூரமும் பொருத்தமான ஒன்று கிடையாது. அரசாங்கத்தின் மீது விமர்சனம் வைக்க வேண்டும், வைக்கக்கூடிய சூழல் இருக்க வேண்டும். அரசாங்கமும் விமர்சனங்களுக்கு பதிலளிக்கின்ற நிலைமையில் இருக்க வேண்டும். அதுதான் ஒரு ஜனநாயகத்தில் சிறந்தது. மிகச்சிறந்த முடிவுகளும் அவ்வாறான ஒரு நிலைமையில் தான் எடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கும். அதனை விடுத்து அரசாங்கம் மீது விமர்சனங்களை முன்வைக்காமல் தற்பொழுது எந்தவித பலமும் இல்லாமல் இருக்கின்ற எதிர்க்கட்சியினை மீண்டும் மீண்டும் குறை கூறுவதனூடாக எந்த ஒரு மாற்றத்தினையும் இலங்கையில் மேற்கொள்ளக்கூடிய ஒரு மாற்றமாகவோ அல்லது இந்த அனர்த்தத்தை முகம் கொடுக்கக்கூடிய நேரத்தில் மிகச்சிறந்த தீர்மானங்கள் எடுப்பதற்கு அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாகவோ இருக்கப் போவது கிடையாது. இந்த அனர்த்தத்திலிருந்து எவ்வாறு இலங்கை தப்பி பிழைக்கப் போகின்றது, வெளிநாடுகளை எவ்வாறு இவர்கள் கையாளப் போகின்றார்கள், வெளிநாட்டுக்காக வெளிநாடுகளுக்கு இலங்கையிலிருந்து என்ன விடயங்களை இவர்கள் தாரை வாக்கப் போகின்றார்கள் என்பது இன்னும் ஒரு கேள்வியாகவே தொடர்கின்றது. இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.